பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த பகுதி அரேபியா, மக்கா. அது ஒரு கல்வி கேந்திரம் அல்ல. It is not a centre of learning. அவர்கள் நாடோடிகள். நாடோடிகள் அவர்களுக்கு எழுத படிக்க தெரியாது. சுற்றி இருந்த பாரசீகத்தை போல அல்லது ரோம தேசங்களைப் போல அங்கே கல்வி கேந்திரங்கள் இல்லை, அறிஞர்கள் யாரும் இல்லை. அங்கே ஒரு அறிஞர் பாலாதூரி என்ற அறிஞர் தன்னுடைய ஃபத்ஹுல் பாரி புல்தான் ஃபுத்ஹுல் புல்தான் என்ற நூலிலே சொல்கிறார், மக்காவிலே எழுத படிக்க தெரிந்த குறைஷிகளுடைய எண்ணிக்கை பதினேழு. பதினேழு பேருக்கு தான் எழுத படிக்க தெரியும். மதீனாவிலே பனிரெண்டு பேருக்கு தான் எழுத படிக்க தெரியும். மதீனாவிலே பெண்களுக்கு ஐந்து பேர் தான் எழுத படிக்க தெரியும். அன்றைய சூழ்நிலை. பெருமானார் இஸ்லாத்தை ஆரம்பித்த காலகட்டத்தில் இருந்த சூழ்நிலை. பெருமானார் இதனை மாற்றி அமைக்கிறார்கள். அதற்கு செய்த அவர்கள் ஏற்பாடுகள் என்ன? குர்ஆனை எழுதுவதற்கென்றே நாற்பத்தி ரெண்டு பேர் இருந்தார்கள். குர்ஆன் வழி வர வர இறங்க இறங்க அதனை பதிவு செய்வதற்கென்றே நாற்பத்தி ரெண்டு பேர். குர்ஆனை மனனம் செய்தவர்கள் ஏராளம். சஹாபாக்களுக்கு ரகசியமாக கற்றுக் கொடுத்தார். ஆரம்ப மக்காவிலே பகிரங்கமாக மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அர்காம் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியுடைய வீட்டிலே ரகசியமாக மார்க்கம் கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆக நெருக்கடியான சூழ்நிலை மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்.